பாருங்க.
அது புடிங்க.
புடிங்க புடிங்க நீங்களும்.
புடிங்க.
ஆரத்தி ஆரத்திங்க, அருமையான ஆரத்திங்க, நல்ல மனசோட நாங்க சுத்துவோம் ஆரத்திங்க. பட்டு வேட்டி சட்டைக்காரர் பாசம் உள்ள மனசுக்காரர், பட்டு வேட்டி சட்டைக்காரர் பாசம் உள்ள மனசுக்காரர். எங்க அண்ணன் பாசத்துக்கு ஈடு இணை எதுவும் இல்ல.
தண்ணிய நிறைந்த குளம், கம்பனையும் காத்த குளம்,
கூர குளம் தந்த குணமுள்ள எங்க அண்ணன். எங்க அண்ணன் கைப்பிடிச்சு கூர குளம் வந்த அண்ணி, தேவேந்தர் குலம் தந்த மகராசி நீங்க தானே.
தங்க தாரகைய கட்டி தங்க தாரமுங்க,
தரணி போற்றும்படி பத்திரமா பாத்துக்கோங்க.
கண்ணு கலங்காம கருத்தா வச்சுக்கோங்க.
வெங்காயத்தை கூட நீங்களே உரிச்சு கொடுத்துருங்க. நீங்க ரெண்டு பேரும் நலமோடு வாழ வேண்டும். 16 செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழ வேணும். எங்க தட்டு எளிய தட்டு, வெள்ளியிலே செஞ்ச தட்டு. அள்ளித்தரும் அண்ணனுக்கு மனசு ரொம்ப பெரிய மனசு. வெள்ளி காசுகளை அள்ளி அள்ளி தாங்க அண்ணன், தங்க காசுகளை தயங்காம தாங்க அண்ணன். வைரம் கொடுத்தாலும் வேணாம்னு சொல்ல மாட்டோம், பிளாட்டினம் கொடுத்தாலும் இப்ப நாம வாங்கிக்கிறோம். போன் பே பண்றீங்களா, கூகுள் பே பண்றீங்களா, எதுவா இருந்தாலும் எங்களுக்கு ஓகே அண்ணன். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, மறக்காம பின் நம்பர் சொல்லிட்டு போங்க அண்ணன்.
சபரீசனாக்கு ஒரு ஓ போடுங்க.
ஓ!
ஆரத்தி போடுற மாதிரி இல்லையே.
அப்படியே எடுத்து கொடுத்துருங்க.
பிள்ளைகிட்ட கொடுத்துருமா, பிள்ளைகிட்ட கொடுமா தட்டுல.
கையில் வாங்கிக்கோங்க.
மூணு பேர் அம்மாயி சேர்த்து.
கையில் வாங்கிக்கோங்க.
ஏன் பொசுக்கு வாங்கிட்டீங்களா அண்ணன்கிட்ட?
பிளாட்டினம்லாம் கேட்டுக்கிட்டு.
ஏ, அண்ணன் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு அண்ணன் தானே.
பாவம் கொடுத்தாங்க.